வணக்கம். DAN Tamil ஒளியின் பிரதான செய்திகளுடன் நான் குணம். எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்கள் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்திக்க உள்ளனர். எரிபொருள் விநியோகம் தொடர்பாக ஏற்பட்டுள்ள நெருக்கடி குறித்து கலந்துரையாடுவதற்காக எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்கள் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்திக்க உள்ளனர். எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்களுக்கு வழங்கப்படும் 3% கழிவை ரத்து செய்வதற்கு எதிராக முன்னெடுக்கப்படும் நடவடிக்கை தொடர்ந்தும் நடைமுறையில் இருப்பதாக கனியவள விநியோகஸ்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இவ்வாறான சூழ்நிலையில் எரிபொருள் விநியோகிக்கும் போது வங்கி மற்றும் கடன் அட்டைகள் மூலம் பணம் செலுத்தும் நுகர்வோருக்கு எரிபொருள் வழங்கப்படும் வாய்ப்பு இழக்கப்படலாம் என குறித்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இதனிடையே எரிபொருள் விநியோகஸ்தர்கள் பொதுமக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்த தயாராக இருந்தால் அரசாங்கம் அது குறித்து தீர்மானங்களை எடுக்க வேண்டிய நிலை ஏற்படும் என வர்த்தக வாணிப அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். இந்நிலையிலேயே குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி வழக்கு எதிர்வரும் 27ஆம் தேதிக்கு நீதிமன்றால் தவணையிடப்பட்டுள்ளது என சட்ட வைத்திய அதிகாரி கானா வாசுதேவா தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி வழக்கு தொடர்பான இறுதி அறிக்கை 6 வாரத்தில் சமர்ப்பிக்கப்படும் என முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி கானா வாசுதேவா தெரிவித்துள்ளார். வழக்கு விசாரணைகள் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்தார்.
முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு தொடர்பான இரு அறிக்கைகள் என்னால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. முதலாவதாக கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகளில் இருந்த உடைகள் தொடர்பான ஆய்வறிக்கையும், இரண்டாவதாக கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணியின் பொழுது எடுக்கப்பட்ட மக்களை இனங்காணக்கூடிய பொருட்கள் சம்பந்தமான அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. முக்கியமாக இரண்டாவது அறிக்கையில் அகழ்வாய்வின் போது கண்டுபிடிக்கப்பட்ட இலக்கத்தகடுகள், ஆடைகளில் பொறிக்கப்பட்டிருந்த இலக்கங்கள் மற்றும் ஏனைய விவரங்கள் அடங்கிய அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அந்த இலக்கத்தகடுக்குரிய உறவினர்கள் யாராவது முன் வந்தால் இறந்தவர்களை நாங்கள் இலகுவாக அடையாளம் காண முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. இறுதி அறிக்கை எதிர்வரும் 6 வார காலங்களில் சமர்ப்பிக்கிறதுக்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இறுதி அறிக்கையின் பொழுது சட்ட வைத்தியர்களின் பூரண அறிக்கை, இறந்தவர்கள் ஏன் இறந்தார்கள், என்ன காரணத்திற்காக இறந்தார்கள், அவர்களின் வயது, உயரம் போன்ற விவரங்கள் அடங்கிய அறிக்கைகள் 6 வார காலத்தில் சமர்ப்பிக்கப்படும். இவ்வழக்கானது அடுத்த தவணைக்காக 27ஆம் தேதி மார்ச் மாதம் தவணையிடப்பட்டுள்ளது.
எரிபொருள் விநியோகஸ்தர்களுக்கும் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துக்கும் இடையில் ஏற்பட்ட முரண்பாட்டால் எரிபொருள் விநியோகத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். பாதாள குழுக்களின் செயல்பாட்டுக்கான ஆரம்பத்தை மக்கள் விடுதலை முன்னணியை ஆரம்பித்து வைத்தது என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று அவர் நடாத்திய செய்தியாளர் சந்திப்பிலேயே இதனை தெரிவித்தார். எரிபொருள் கையிருப்பில் எவ்வித நெருக்கடியும் தற்போது ஏற்படவில்லை. எரிபொருள் விநியோகஸ்தர்களுக்கும் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துக்கும் இடையில் ஏற்பட்ட முரண்பாட்டால் எரிபொருள் விநியோகத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டது. எரிபொருள் விநியோகஸ்தர்களுக்கு 100க்கு 3 ரூபாய் என்ற அடிப்படையில் மேலதிக கொடுப்பனவு வழங்கப்பட்டது. 2015ஆம் ஆண்டு காலத்திலும் இந்த பிரச்சினை காணப்பட்டது. எரிபொருள் விலை உயர்வடையும் போது வழங்கப்பட்ட மேலதிக கட்டணம் அதிகரிக்கப்படும். இது ஒரு முறையற்ற செயல்பாடாகவே காணப்பட்டது. முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சர் காஞ்சன விஜயசேகர இதற்கு எதிராக நடவடிக்கைகளை முன்னெடுத்தார். தற்போது இந்த அரசாங்கம் 3 ரூபாய் மேலதிக தொகையை வழங்குவதை இடை நிறுத்துவதாக பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் குறிப்பிட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சேவையிலிருந்து விலகியுள்ளார்கள். அரசாங்கம் இவ்விடயத்தில் தான் தோன்றித்தனமாக செயல்படாமல் எரிபொருள் விநியோகஸ்தர்களுடன் பேச்சில் ஈடுபட வேண்டும். அரசாங்கம் ஒரு சில விடயங்களில் தன்னிச்சையாக செயல்படுவது பல பிரச்சனைகளுக்கு பிரதான காரணியாக அமைகிறது. பாதாள குழுக்களின் செயற்பாடுகளுக்கு அரசாங்கம் கடந்த கால அரசாங்கங்களை குற்றம் சாட்டுவதை முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. பாதாள குழுக்களின் செயல்பாட்டுக்கான ஆரம்பத்தை மக்கள் விடுதலை முன்னணியை ஆரம்பித்து வைத்தது. விடுதலை புலிகள் அமைப்பின் ஆயுதங்களில் பெரும்பாலானவற்றை பாதுகாப்பு அமைச்சு கைப்பற்றியது. மிகுதி ஆயுதங்கள் அளிக்கப்பட்டன. மக்கள் விடுதலை முன்னணி 1980ஆம் ஆண்டு காலப்பகுதிகளில் அரச படைகளிலிருந்து கைப்பற்றிய பெரும்பாலான ஆயுதங்கள் முழுமையாக பாதுகாப்பு அமைச்சுக்கு ஒப்படைக்கப்படவில்லை. சட்டவிரோத ஆயுதங்களை செயலிழக்க செய்ய வேண்டுமாயின் அதற்கான ஆரம்ப பணியை மக்கள் விடுதலை முன்னணியின் பத்திரமுள்ள பணிமனையிலிருந்து மேற்கொள்ள வேண்டும்.
ඒගොල්ලන් ගාණ වැඩි කරන්න කියලා. ඉතින් අපි කිව්වා ඔය විදිහට මිලට සාපේක්ෂව නෙවෙයි කරන්න ඕනේ. ඔබේ වියදම් සහ සුදුසු ලාභයක් එන පරිද්දෙන් අපි මේක කටයුතු කරමු කියලා. ඉතින් ඔවුන් ඒකට එකඟ වෙලා ඒ සාකච්ඡා ක්‍රියාදාමයට ගිහිල්ලා අපි ඒක ඒ විදිහට විසඳගත්තා. නමුත් අද වෙලා තියෙන්නේ 2022 හිටි ගමන් ඒ තිබිච්ච අර්බුදයත් එක්ක විශාල වශයෙන් තෙල් මිල ඉහළ ගියා.
மின்சார கட்டணத்தில் ஜூன் மாதம் திருத்தம் செய்யப்படும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. நாட்டில் நிலவும் வறட்சி காலநிலை எரிபொருள் அடிப்படையிலான மின்சார உற்பத்தியின் அளவை பொறுத்து ஜூன் மாதம் மின்சார கட்டணத்தில் திருத்தம் செய்யப்படும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் பரிந்துரையின் பேரில் நாட்டின் தற்போதைய விதிமுறைகளின்படி மின்சார கட்டண மாற்றங்கள் ஒவ்வொரு 6 மாதத்துக்கு ஒருமுறை மேற்கொள்ளப்பட வேண்டும் என மின்சார சபையின் பேச்சாளர் பொறியியலாளர் தம்மிக்க விமலரட்ன தெரிவித்தார்.
தற்போதைய வறட்சி காரணமாக நிலைமை கடினமாக இருப்பதாகவும் மே மாதத்தில் மழை பெய்யுமாயின் செலவுகள் குறையலாம். தற்போது எரிபொருள் மூலமான மின்சார உற்பத்தியின் அளவு வெகுவாக அதிகரித்துள்ளது எனவும் அவர் கூறியிருந்தார். இதேவேளை எரிசக்தி அமைச்சின் செயலாளர் வருங்கால மின்சார கட்டண மாற்றங்கள் பற்றிய எந்த உத்தியோகபூர்வ முடிவும் எடுக்கப்படவில்லை, இது வானிலை நிலைமைகளை பொறுத்தே அமையும் என குறிப்பிட்டார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதி இந்த வார இறுதிக்குள் அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதி இந்த வார இறுதிக்குள் அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை மிக விரைவில் நடாத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake அண்மையில் கூறியிருந்தார். அத்துடன் 2023ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக செலுத்தப்பட்ட கட்டுப்பணத்தை விரைவில் திருப்பிச் செலுத்த நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட துணை மற்றும் உதவி தேர்தல் ஆணையாளர்களுக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. பத்தேகம பகுதியில் 2 சகோதரர்கள் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பத்தேகம பகுதியில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 2 சகோதரர்கள் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கடந்த 27ஆம் தேதி குறித்த பகுதியில் நடந்த இறுதிச் சடங்கு ஒன்றின் போது இரு குழுக்களிடையே மோதல் ஏற்பட்டது. இதன்போது கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 2 சகோதரர்கள் கொல்லப்பட்டனர். அத்துடன் மேலும் இருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பதுளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. நிலவும் மோசமான வானிலை காரணமாக பதுளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு எச்சரிக்கை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. பதுளை மாவட்டத்தில் உள்ள ஹாலிஎல, பஸ்டரை, கந்தகெட்டிய, பதுளை, கப்புத்தலை, மீககதிவுல, ஊவா, பரணகம மற்றும் சொர்ணாத்தொட்ட ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் நுவரெலியா மாவட்டத்தின் வலப்பனை பிரதேச பகுதிக்கு நிலை 1 கீழ் மண் சரிவு எச்சரிக்கை அறிவிப்பை தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டுள்ளது. புத்தரின் புனித தந்த தாது கண்காட்சி நடைபெறும் காலப்பகுதியில் கண்டியில் உள்ள பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்குவதற்கு முன்மொழியப்பட்டுள்ளது.
புத்தரின் புனித தந்ததாது கண்காட்சி நடைபெறும் காலப்பகுதியில் கண்டியில் உள்ள பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்குவதற்கு குறித்த நாட்களுக்கு பதிலாக ஏனைய நாட்களில் கல்வி நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கும் முன்மொழியப்பட்டுள்ளது. கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையில் வைக்கப்பட்டுள்ள புத்தரின் புனித தந்ததாது கண்காட்சியினை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை 10 நாட்களுக்கு நடாத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. 2009ஆம் ஆண்டு இறுதியாக நடைபெற்ற இந்த கண்காட்சி 16 வருடங்களின் பின்னர் மீண்டும் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் நடைபெறவுள்ளது. மசகெண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. சர்வதேச சந்தையில் மசகெண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் WTI ரக மசகெண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 70.18 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிராண்ட் ரக மசகெண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 73.31 அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 3.76 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. நாட்டில் மத மற்றும் கலாச்சார மறுமலர்ச்சியை உருவாக்குவதற்கு வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வேண்டுகோளின் பேரில் ஏப்ரல் 18ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை பொதுமக்களுக்கான விசேட தலதா கண்காட்சி ஒன்றை நடாத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி ஏப்ரல் 18ஆம் தேதி பிற்பகல் 3 மணி முதல் மாலை 5:30 மணி வரையிலும், 19ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை நண்பகல் 12 மணி முதல் மாலை 5:30 மணி வரையிலும் தலதா கண்காட்சி நடைபெற உள்ளது. இது தொடர்பான பூர்வாங்க கலந்துரையாடல் நேற்று கண்டியில் உள்ள ஜனாதிபதி மாளிகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்றது. 16 வருடங்களுக்கு பிறகு நாட்டின் பௌத்த மக்களுக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய மகாநாயக்க தேரர்களுக்கு நன்றி தெரிவித்த ஜனாதிபதி, தங்கள் வாழ்வில் எப்போதாவது ஒரு நாள் தலதா மாளிகையை வழிபட வேண்டும் என்பது இந்த நாட்டின் பௌத்த மக்களின் எதிர்பார்ப்பாகும் என தெரிவித்தார். நாட்டில் இழந்து வரும் நாகரிகத்தை மீட்டெடுக்கவும் மதம் மற்றும் கலாச்சார மறுமலர்ச்சியை உருவாக்கவும் இந்த வாய்ப்பு உதவும் என எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி நம்பிக்கை தெரிவித்தார். நாட்டில் பௌத்த மறுமலர்ச்சியை உருவாக்க இந்த நடவடிக்கைகளை ஏற்பாடு செய்வதன் முக்கியத்துவத்தை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, புத்தாண்டின் நீட்சியாக நடைபெறும் தலதா கண்காட்சி நாட்டை புதிய திசையில் இட்டுச் செல்லும் என நம்பிக்கை வெளியிட்டார். 10 நாட்கள் நடைபெறும் தலதா கண்காட்சியில் லட்சக்கணக்கான மக்கள் பங்கேற்பார்கள்.
இதை நம்பிக்கையாக தெரிவித்த ஜனாதிபதி, எந்தவித தடைகளும் அல்லது இடையூறுகளும் இல்லாமல் தலதா ஆண்டகையை வழிபடும் வாய்ப்பை அவர்களுக்கு வழங்குவது அனைவரின் பொறுப்பு என்றும் இதற்காக அரசாங்கம் உச்ச பங்களிப்பையும் தலையீட்டையும் வழங்கும் என்றும் தெரிவித்தார். முக்கியமாக 3 வருஷங்களின் ஊடாக வரும் பொதுமக்களுக்கு தலதா மாளிகையை வழிபடும் வாய்ப்பை வழங்குவது குறித்து தன்போது கலந்துரையாடப்பட்டது. தலதா மாளிகை மற்றும் பொதுமக்களின் பாதுகாப்பு தொடர்பாக மகாநாயக்க தேரர்கள் வழங்கும் அறிவுறுத்தல்களின்படி செயல்படுமாறும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். தலதா கண்காட்சி நடைபெறும் காலகட்டத்தில் கண்டி பகுதியில் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கவும் மாணவர்களின் கல்விக்காக வேறு நாட்களில் பாடசாலைகளை நடாத்தவும் பரிந்துரை செய்யப்பட்டது. இந்த கலந்துரையாடலின் போது தலதா மாளிகையை வழிபட வரும் பக்தர்களின் சுகாதார வசதிகள் மற்றும் கழிவு முகாமைத்துவம் குறித்து அதிக கவனம் செலுத்தப்பட்டது. அந்த காலகட்டத்தில் போக்குவரத்து திட்டத்தை செயல்படுத்தவும் திட்டங்கள் வகுக்கப்பட்டன. மக்களின் சுகாதாரம், குடிநீர் தேவைகள் மற்றும் ஏனைய வசதிகளை வழங்குவது குறித்து நீண்ட கலந்துரையாடப்பட்டல்கள் நடத்தப்பட்டன. தலதா மாளிகையை வணங்க வரும் பக்தர்களுக்கு உணவு வழங்குவதற்காக தானசாலைகள் நடாத்த விரும்புவோர் பதிவு செய்வதற்கான வாய்ப்பு வழங்குவது குறித்தும் இதன் போது ஆராயப்பட்டது. மக்களிடையே பௌத்த ஆர்வத்தை உருவாக்கும் வகையில் அலங்காரங்களை மேற்கொள்வதன் முக்கியத்துவம் மற்றும் விசர தலதா நிகழ்வுக்கு குறித்த பொதுமக்களை தெளிவுபடுத்துவதும் குறித்தும் ஆராயப்பட்டது. மல்வத்தி மற்றும் அஸ்கிரிய அனுநாயக்க தேரர்கள் தலைமையிலான மகா சங்கத்தினர், புத்த சாச சமீனம் மற்றும் கலாசார அலுவலர்கள் அமைச்சர் கலாநிதி கினிதும சுனில் செனவி, விவசாயம், கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் KD Lalkantha, பாராளுமன்ற உறுப்பினர்கள், மத்திய மாகாண ஆளுநர் பிராசி SPS Abeykoon, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமாநாயக்க, தியவட நிலைமை பிரதீப் நிலங்கத்தேல, மாவட்ட செயலாளர்கள், பிரதேச செயலாளர்கள் மற்றும் நிறுவனங்களின் பிரதானிகள், முப்படைகள் மற்றும் போலீஸை பிரதிநிதித்துவப்படுத்தி சிரேஷ்ட அதிகாரிகள் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டனர். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு புதிய பேருந்துகள் மற்றும் நவீன வசதிகளுடன் கூடிய ஏணிகளை கொள்வனவு செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் இருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வரும் பயணிகளை விமானத்தில் இருந்து இறக்கும் ஏணிகளை மாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. விமான நிலையத்திற்குள் செயற்படும் பேருந்துகள் மற்றும் விமானங்களை அணுக பயன்படுத்தப்படும் ஏணிகள் மிகவும் பழமையானவை பல குற்றச்சாட்டுகள் பயணிகளால் முன்வைக்கப்பட்டுள்ளன. அண்மையில் குறித்த ஏணியில் இறங்கும் போது பயணியொருவர் தவறி விழுந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் பயணிகளின் பாதுகாப்பு குறித்து விமான நிலைய நிர்வாகம் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தன. இதனையடுத்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு புதிய பேருந்துகள் மற்றும் நவீன வசதிகளுடன் கூடிய ஏணிகளை கொள்வனவு செய்ய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தற்போது சேவையில் ஈடுபடும் பேருந்துகள் மற்றும் ஏணிகளில் 30 வருடத்துக்கு மேலாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த மாதத்தில் மாத்திரம் 2,32,341 பேர் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். கடந்த மாதத்தில் மாத்திரம் 2,32,341 பேர் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த வருடத்தின் கடந்த மாதம் வரை 4,85,102 பேர் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். அவர்களில் இந்தியாவிலிருந்து 34,006 பேரும், ரஷ்யாவிலிருந்து 29,241 பேரும், பிரித்தானியாவில் இருந்து 24,830 பேரும் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக 1493 பேர் இதுவரை பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக மாவட்டங்களில் 364 குடும்பங்களைச் சேர்ந்த 1493 பேர் இதுவரை பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. அத்துடன் குறித்த மாவட்டங்களின் 330 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை ஜான் ஓயாவின் நீர்மட்டம் கரோபத்தன பகுதியில் அதிகரித்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் மாதல் பகுதியில் 128 கிலோ கேரள கஞ்சாவுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் இளவாலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாதகல் பகுதியில் 128 கிலோ கேரள கஞ்சாவுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையிலேயே போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மாதகல் பகுதியைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்படுகிறது. அவரிடம் விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது செய்திகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.